அன்னம் எழுதி வச்சிருந்த அந்த லெட்டரை பார்த்ததுலேருந்து கார்த்திக்கு புரிய வருது, எப்படியாவது வந்துட்டு நம்ம அன்னத்துக்கிட்ட நம்ம உண்மையிலேயே வந்துட்டு அவளை விரும்புகிறோம், அவளை தான் பிடிச்சிருக்குன்றத சொல்லணும், அவளுக்கு புரிய வைக்கணுன்ற மாதிரி யோசிச்சுட்ருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா அன்னத்துக்கிட்ட வந்துட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி இதுவாக சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப ஆட்டம் போடாதடி, அவன் எதனா சொல்லியிருப்பான், நீ பாட்டுக்கு அது தெரியாமல் லூஸ் க மாதிரி இது பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்ல, இல்லை இந்த மாதிரி சொன்னார், அவரோட அவர் வாழ்க்கையில் கிடைச்சது நான் தான் வந்துட்டு தேவதைன்ற மாதிரி சொன்னார்னு. ஓ, இதுக்கு தான் இவ்வளோ ஆட்டம் போட்டிருந்தியா, ஏய் அவன் பெரியவன் வந்துட்டு அவனை இது பண்ணுற மாதிரி கடுப்பேற்றுற மாதிரி சொல்லியிருப்பான், அதுக்கு அவனை கடுப்பேற்றுற மாதிரி சின்னவன் சொல்லியிருப்பான், அவ்வளோதான், அதை கேட்டு வந்து நீ ஆடிட்டு இருக்காதன்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணன் வந்துட்டு முதல்ல அவன் மனசில் நீ இல்லவே இல்லடின்னு சொன்னோன்னே அண்ணன் எப்படியாவது கார்த்திக் அத்தா மனசில் உண்மையிலேயே நம்ம இருக்குமான்றதை தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ கார்த்திக்கிட்ட நான் கேட்டு சொல்கிறேம்மான்ட்டு அவங்க அப்பா வந்து இது பண்ணுறாரு. அப்புறம் கார்த்திக்கிட்ட போய் கேட்க, ரம்யா வந்துட்டு நான் லவ் பண்ண இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இப்போ என் மனசில் இருக்கிறது அண்ணன் மட்டும்தான், அண்ணத்தை எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொன்னோன்னே அண்ணன் அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் அண்ணன் போயிட்டு அந்த டைரியில் இருந்த லெட்டரை வந்து தேடுறாங்க. லெட்டரே கிடைக்கல, எங்கடா போச்சு, இங்கே தானே வச்சுருந்தோன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக கார்த்திக் அந்த லெட்டரு டைரி எல்லாம் கொண்டு வந்து வெளியே போட்டு அதை வந்துட்டு எரிக்கிறாரு. அது சின்னத்தான் வேணாம் வேணான்ற மாதிரி சொல்லி எவ்வளோ கெஞ்சுறாங்க அண்ணன். ஆனால் மொத்தத்தையும் எரிக்கிறாங்க. அந்த பழசெல்லாம் மொத்தத்தையும் தூக்கி போட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வாழணும், உன்னை தான் விரும்புகிறேன்றதை சிம்பாலிக்காக சொல்கிறாரா கார்த்திக்ன்றதை அண்ணன் புரிஞ்சுக்கிறாங்களான்றதை பார்க்கலாம். இதை ரெ வந்துட்டு சரவணனும் அவங்க அம்மாவும் மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னதான் இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க எதுவும் கோக்குமாக்கு பண்ணாமல் இருக்கிறாங்களா, அண்ணமும் கார்த்திக்கும் எப்படி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு வச்சுட்டு இருக்காங்கன்றதை எப்படி புரிஞ்சுக்க போகிறாங்கன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.